Dina Rajiyam இன்றைய தலைப்பு செய்திகள்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நமது Dina Rajiyam செய்திகள்.
தமிழ்நாடு அரசின் கைத்தறித்துறை சார்பா சென்னை கலைவாணர் அரங்கத்துல நேஷனல் ஹேண்ட்லூம் எக்ஸ்போன்னு சொல்லப்படுற தேசிய கைத்தறி கண்காட்சி ஏற்பாடு பண்ணிருக்காங்க. இந்த கண்காட்சி அக்டோபர் மூன்றாம் தேதியிலிருந்து அக்டோபர் பதினேழாம் தேதி வரை நடைபெறும். இந்த பிரம்மாண்டமான கைத்தறி கண்காட்சியில காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரை கிடைக்கப்பெறும் எல்லா ஹேண்ட்லூம் வெரைட்டிஸும் ஒரே இடத்துல காட்சிப்படுத்தி விற்பனைக்கு வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டோட பாரம்பரிய காஞ்சிபுரம் பட்டு, திருபுவனம் பட்டு, ஆரணி பட்டு மட்டும் இல்லாம இந்தியாவோட மற்ற மாநிலங்களில் பாப்புலரான பனாரஸ் பட்டு, போச்சம்பள்ளி பட்டு, Mysore silk, Bengal cotton, Pashmina silk, Venkatagiri cotton, Odisha ikat மாதிரியான பல வகை ரகங்கள் விற்பனைக்கு வச்சிருக்காங்க. வாங்க இப்ப கண்காட்சியில என்னென்ன இருக்குன்னு போய் பார்க்கலாம். இந்த எக்ஸ்போல பெண்கள் மிகவும் விரும்புற காஞ்சிபுரம் பட்டு, ஆரணி பட்டு, திருபுவனம் பட்டு காட்சிப்படுத்தியிருக்காங்க. வாங்க மற்ற ஸ்டால்ஸ் பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா ஆண்களுக்கான பிரத்யேக சில்க் ஷர்ட்ஸ் மற்றும் தோத்தீஸ் அண்ட் ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வச்சிருக்காங்க. பெண்கள் விரும்புற லைட் வெயிட் சாஃப்ட் சில்க் சாரீஸும் இங்க இருக்கு. சாரீஸ் மட்டும் இல்லாம நம்ம வீட்டுக்கு தேவையான டெய்லி யூஸ் ப்ராடக்ட்ஸுமே ஹேண்ட்லூம்ஸ்ல மாடர்ன் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா gloves, mats, bedsheets, bed spreads, quilts இது எல்லாமே இருக்குங்க. ஒரே இடத்துல இருக்கு. தோடா எம்ப்ராய்டரிங்கிறது நீலகிரி மாவட்டத்துல வசிக்கிற தோடா பழங்குடியின மக்களால எக்ஸ்க்ளூசிவா பண்ணப்படுற ஒரு ஆர்ட் ஒர்க். இதுல பாத்தீங்கன்னா வெறும் ஸ்பெசிபிக் கலர்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணிருப்பாங்க. ரெட், பிளாக் அண்ட் ஒயிட் இந்த த்ரெட்ஸ் வச்சுதான் இந்த கலர்ஸ் கொண்டு வருவாங்க, எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ இவங்களுக்காகவும் இந்த ப்ராடக்ட்ஸ்க்காகவும் எக்ஸ்க்ளூசிவா ஒரு ஸ்டால் இங்க இருக்கு. இந்த எக்ஸ்போல குழந்தைங்களோட ஆர்வத்தை தூண்டுற வகையில ஒரு பட்டு புழுல இருந்து பட்டு நூல் எப்படி உருவாகுது அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப அழகா டெமான்ஸ்ட்ரேட் பண்ணிருக்காங்க. ஸோ ஒரு சேலை எப்படி நெய்யப்படுது அப்படிங்கிற விஷயத்த நீங்களும் உங்க குழந்தைங்களும் இங்க ரியல் டைமா வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். ஸோ இப்போ நாம பார்த்த தமிழ்நாடோட traditional silk, cotton varieties and home furnishings மட்டும் இல்லாம இந்தியாவோட மற்ற ஸ்டேட்ஸ்க்கும் இந்த எக்ஸ்போல ஸ்டால்ஸ் இருக்கு. ஆந்திரா மற்றும் தெலுங்கானால பாப்புலரான Pochampally, Venkatagiri silk and cotton varieties, Odisha ikat silk, மத்திய பிரதேஷ்ல ஃபேமஸான Chanderi and Maheshwari handloom varieties, Uttar Pradesh Varanasi silk, Rajasthan Kota Doria sarees and dress materials, West பெங்காலோட Jamdani silk and hand painted sarees, பீகாரோட Madhubani work sarees and காஷ்மீரோட pashmina shawls, sarees and dress மெட்டீரியல்ஸும் இருக்கு. And last but not the least, TRIFED, Khadi craft, Poompuhar and handicraft ப்ராடக்ட்ஸும் சேல்ஸில் இருக்கு.